அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரம் முழுக்க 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 கடன் அடைவதற்கு உறுதுணை புரியும். அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரம் இது. நாளைய தினம் செய்யுங்கள். முடியவில்லை என்றால் அடுத்த மாதம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை. ஒருவேளை எந்த அமாவாசையாவது சனிக்கிழமை வந்தால் அந்த நாள் செய்யக்கூடாது. அமாவாசை கழித்து வருகின்ற அடுத்த சனிக்கிழமை தான் செய்யணும். எந்த பரிகாரமாக இருந்தாலும் அமாவாசை கழித்து அந்த வார நாட்களை சொல்லும்போது, அந்த வார நாட்களில் அமாவாசை வரும்போது அன்றைய தினம் செய்யக்கூடாது. அதற்கு அடுத்து வருகின்ற அந்த வார நாட்களைத்தான் நாம் கணக்கில் வைத்து கொள்ள வேண்டும். இது நாம் அரச மரத்திடம் செய்ய வேண்டியது. கோவிலில் இருக்கின்ற அரச மரமாக இருந்தால் மிகச்சிறந்தது. கொஞ்சம் நுணுக்கமாக கவனித்து செய்யுங்க. எந்த அளவுக்கு பக்தியோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமாக மாற்றம் நிகழும். 7 சனிக்கிழமை செய்ய வேண்டியது. ஒரு நூல் எடுத்துக்கங்க. நூல் எடுத்துட்டு அரச மரத்துக்கிட்ட போங்க. காலை நேரத்தில் ஒரு 10 மணிக்குள்ளே டிஃபன் சாப்பிடுவதற்கு முன்பாக, மாலையில் செய்யக்கூடாது. அந்த நூல் எடுத்து அரச மரத்தை 7 முறை வலம் வாங்க. இந்த வலம் வருவது, நூலை 7 முறை சுற்றுவது முதல் வாரம் மட்டும்தான் செய்யணும். முடிஞ்சிடுச்சிங்களா? அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சொம்புல தண்ணீர், பாதி தண்ணீர் பாதி பால் எடுத்துக்கணும். பாதி பாதி எடுத்துக்கணும். பாதி தண்ணீர் பாதி பால் எடுத்துக்கணும். அதில் என்னெல்லாம் கலக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். சர்க்கரை அளவுகள் கிடையாது, எல்லாம் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அந்த மாதிரி சேர்க்கலாம் சர்க்கரை. அடுத்து கங்காஜலம் 1-2 சொட்டுகள். இப்போ கடைகளில் கிடைக்குது, வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வெல்லம், அடுத்து கருப்பு எள், அடுத்து தேன். இதெல்லாம் அதில் நாம் சேர்க்கணும். சர்க்கரை சேர்க்கணும், கங்காஜலம் சேர்க்கணும், அடுத்து கருப்பு எள் சேர்க்கணும், தேன் நாம் இதில் சேர்க்கணும். இதெல்லாம் சேர்ந்த பிறகு இந்த வெல்லம் கலந்த அந்த பாலினுடைய நிறம் மாறும். அந்த அளவுக்கு நம்ம சேர்த்து இந்த அதாவது தித்திப்பு சுவை உடைய இந்த நீரை தயார் பண்ணிக்கணும். இதை எடுத்துட்டு போயிட்டு அந்த அரச மரத்தடியில் ஊற்றிடணும். அதற்கு பிறகு ஒரு அகல், புது அகல் எடுத்துப்பது தான் சிறந்தது. அப்படி இல்லைன்னா அரிசி மாவு தீபம், கோதுமை மாவு தீபம் இதெல்லாம் சிறந்தது. ஆனால் இந்த மூன்றில் எது சிறந்தது அப்படின்னா அரிசி மாவு தீபம். ஒரே ஒரு தீபம், அதில் கடுகு எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு நோக்கி தீபத்தை ஏற்றிடுங்க. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த தீபத்தில் ஒரே ஒரு கருப்பு கலரில் இருக்கிற அதாவது ஆணியை வந்து போட்டுடுங்க அந்த விளக்கில். அடுத்து வந்து 11 தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்து வந்து அந்த அதாவது அந்த தீபத்தில் வந்து போட்டுடுங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்களாக இருந்தால் அந்த அரச மரத்தை 11 முறை வந்து வலம் வரணும். வலம் வரும்போது ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெயராமா அப்படின்ற மந்திரத்தை 11 முறை வந்து சொல்லி வலம் வரணும். பெண்களாக இருந்தால் 11 முறை ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெயராமா அப்படின்றத மட்டும் சொன்னால் போதும், வலம் வர வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து என்ன செய்யணும், ஆண் பெண் இருபாலரும் வந்து இதை வந்து செய்யணும். அதாவது நம்முடைய இடது கையை அரச மரத்தில் வந்து வச்சுட்டு வலது கையால் வந்து நாம் அந்த அரச மரத்தை வந்து தொட்டு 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 3 முறை வந்து கும்பிடணும். அடுத்து வந்து இது ஒரு இது. அடுத்து திருப்பியும் நம்முடைய 2 கைகளையும் வந்து 5 முறை தொட்டு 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 நாம் வந்து கும்பிடணும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்தீங்கன்னா பரிகாரம் வந்து முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி செய்தால் கடன்கள் கண்டிப்பாக அடையும். இந்த பரிகாரம் முழுக்க முழுக்க கடன்கள் அடைவதற்கு நமக்கு உதவி புரியும். கங்காஜலம் எல்லா கடைகளிலேயும் கிடைக்கும், வாங்கிக்கலாம். இந்த பரிகாரம் வந்து 7 சனிக்கிழமைகள் செய்யணும். பெண்களுக்கு இடையூறு வந்தால் ஒரு சனிக்கிழமை விட்டுட்டு அடுத்த சனிக்கிழமையிலிருந்து கணக்கு வச்சுக்கலாம். இந்த நூல் சுற்றுவது ஒரே ஒரு சனிக்கிழமை, அதாவது முதல் சனிக்கிழமை செய்தால் போதுமானது. ஒரு முறை நாம் வந்து எப்படி செய்யணும் அப்படின்றதையும் ஒரு முறை நான் வந்து சொல்கிறேன். பாதி அளவு அதாவது வெறும் நீர் எடுத்துக்கணும், பாதி அளவு பால் எடுத்துக்கணும். அதாவது இந்த பாலும் நீரும் கலக்கும்போது அதனுடைய கலர் வந்து கொஞ்சம் வெண்மையாக வரணும். இதில் மறுபடியும் வந்து ஒரு சொட்டு கங்காஜலம், சர்க்கரை கொஞ்சம், வெல்லம் கொஞ்சம், தேன் கொஞ்சம், அதாவது கருப்பு எள், இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி நாம் விடலாம். இதெல்லாம் அந்த மரத்துக்கு அடியில் வந்து ஊற்றணும். மேற்கு நோக்கி நிற்கணும். அதாவது அரிசி மாவு தீபம் ஏற்றணும். அதில் கடுகு எண்ணெய் ஊற்றணும். இது வந்து கிழக்கு நோக்கி இந்த தீபம் எரியணும். அதில் சின்ன ஆணி வந்து கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப துருப்பிடிச்சி போய் கருப்பாக இருக்கும், அதை போடணும். 11 தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்து அதில் வந்து போட்டுடணும். ஆண்களாக இருந்தால் 11 முறை ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெயராமா அப்படின்னு சொல்லிட்டே வந்து சுற்றணும். பெண்களாக இருந்தால் இந்த மந்திரத்தை 11 முறை சுற்றினால் போதுமானது. அடுத்து வந்து ஆண் செய்தாலும் பெண் செய்தாலும் எல்லாம் ஒன்று தான், ஒரே ஒரு சுற்று மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகும். அடுத்து வந்து நம்முடைய இடது கையை மரத்தில் வச்சுட்டு வலது கையால் 3 முறை வந்து மரத்தை வந்து தொட்டு தொட்டு கும்பிடணும். அடுத்து வந்து இது முடிஞ்ச பிறகு திருப்பியும் 5 முறை நம்முடைய 2 கைகளாலும் மரத்தை வந்து தொட்டு தொட்டு 5 முறை வந்து நாம் வணங்கணும். அவ்வளவுதான் பரிகாரமே. இந்த பரிகாரத்தினால முழுக்க முழுக்க நம்முடைய கடன்கள் அடைவதை நீங்களே பார்ப்பீங்க.
இந்த ஒரு பரிகாரம் யாருக்கெல்லாம் செய்வதற்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் பதில் கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஆர்வத்தோடு பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களை கண்டிப்பாக நான் தீர்த்து வைப்பேன். அதனால் வந்து சொல்லுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மகாபெரியவாச்சரணம்.